ഇലങ്ങൾ നടക്കുന്ന മിക മോശമായ ஜனநாயகத்தை எள்ளி நகையாடி கேலி கூத்தாடி புதைகுழி தோண்டி புதைத்த ஒரு தேர்தலாக வரலாற்றிலே இந்த தேர்தல் அமைகிறது ஆட்சி மாற்றம் சிஸ்டத்தை ஆனால் இப்பொழுது புதைகுழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஜேவிபியினுடைய ஆட்சி இலங்கை தீவிலே ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைக்கும் இலங்கையை மீண்டும் ஒரு காட்டு ஜுகத்துக்குள் கொண்டு போகின்ற நடவடிக்கையில் ஜேவிபி ஈடுபடும் என்கிற விடத்தை நான் பலருக்கும் பல தடவைகள் சொல்லியிருந்தேன் இவர்களுடைய வழிகாட்டிகள் என்று தங்களை சொல்லுகின்ற மார்க்சிசம் இருக்கக்கூடிய காடுகளிலே இருக்கின்ற நிலநாயக மீறல்களை இந்த நாடு இனி வரும் காலத்திலே காணுவதற்கு இருக்கிறது எதிர்வரும் காலம் ஜனநாயகத்துக்கு சாவுமணி அடிக்கிற காலமாக மாறப்போகுது தேர்தல் திணைக்களத்தை இலையாக வழி நடத்தி அல்லது தேர்தல் திணைக்களத்தின் ஊடாக ஜனநாயகத்துக்கு முதல் கட்டமாக சாவுமணி அடிக்கப்பட்டிருக்கிறது எனி வரும் காலங்களிலே பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை வைத்து சட்டங்களையும் மாற்றி தேர்தல்களை இல்லாமல் செய்கின்ற அபாயகரமான சூழலும் ஏற்படும் அனைவருக்கும் வணக்கம் வருகின்ற மாதம் இலங்கையிலே உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெற இருக்கின்றது அது அதே போன்று வடக்கு கிழக்கிலும் அந்த தேர்தலிலே தமிழ் கட்சிகள் போட்டியிடுகின்றன வடக்கு மாகாணத்திலே நாங்கள் பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய மான் சின்னத்திலே தேர்தலுக்காக வேட்புமனுக்களை நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம் அதிலே எங்களுடைய வேட்பு மனுக்கள் நான்கு இடங்களிலே நிராகரிக்கப்பட்டிருக்கிறது நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணமாக ஜாழ்பாண மாநகர சபையிலே ஒரு வேட்பாளரினால் சமர்ப்பிக்கப்பட்ட சத்தியபிரமான படிவத்திலே சத்தியபிரமான ஆணையாளர் தன்னுடைய ஒப்பந்த ஒப்பத்தை இடவில்லை என்ற காரணத்தை கூறி யாழ் மாநகர சபையிலே எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருந்தது அதே போன்று ஏனைய சபைகளிலே இளம் வேட்பாளர்களினுடைய பிறப்பத்தாட்சி பத்திரத்தின் டிஎஸினாலே அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி வழங்கப்படவில்லை என்கின்ற காரணத்தின் அடிப்படையில் நிராகரிக்கப்பட்டிருந்தது உண்மையிலே நாங்கள் மாநகர சபையினுடைய எங்களுடைய வேட்புமனு மற்றும் ஏனைய சபைகளிலே எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதுக்கு கூறப்பட்ட சான் காரணங்கள் ஏற்புடையவை அல்ல அவை ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைக்கின்ற செயற்பாடுகள் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்குகளை இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம் அவ்வாறு நாங்கள் இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்த அந்த வழக்கிலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும் நாங்கள் உடனடியாகவே இந்த வழக்குகளை தாக்கல் செய்திருந்த தரப்பு அந்த வழக்கிலே உச்ச நீதிமன்றம் எங்களுடைய அடிப்படை உரிமை மீறல் வழக்குகளை தள்ளுபடி செய்திருந்தது ஆனால் நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள் இலங்கையினுடைய பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்களிலே பல்வேறு கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது அதற்கு எதிராக சில கட்சிகள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து இதே காரணங்களுக்காக பிரபத்தாட்சி பத்திரத்தை அத்தாட்சிப்படுத்தாமல் அல்லது ஜேபி அல்லது ஒரு சட்டத்திரணி ஊடாக உறுதிப்படுத்தி வழங்கப்பட்ட சான்றுகளை ஏற்க முடியாது என்று எங்களுடைய கட்சியினுடைய வேட்புமனுக்களை நிராகரிக்கப்பட்டது போன்று நிராகரிக்கப்பட்ட வேட்பு வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் கட்டளை வழங்கியதும் உங்கள் எல்லோருக்கும் தெரியும் அதே போன்று சத்தியபிரமாண ஆணையாளரின் தவறினாலே நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு எங்களுடைய மாநகர சபையிலே நிராகரிக்கப்பட்டது போன்ற வேறு சபைகளிலே நிராகரிக்கப்பட்ட விடயங்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியது இது இலங்கையிலே ஒரு மிகப்பெரிய நெருக்கடிகளையும் சட்ட சிக்கல்களையும் தேர்தல் ஆணையத்தினாலே உருவாக்கப்பட்டிருந்தது ஒரு நீதிமன்றம் நிராகரித்த விடயங்களை இன்னொரு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையும் இலங்கையிலே ஏற்படுத்தப்பட்டது ஆனால் தேர்தல் ஆணையம் இந்த விடயத்திலே பொறுப்பற்ற தன்மையோடு நடந்து கொண்டது அவர்கள் வழக்கு போடுபவர்களுக்கு மாத்திரம்தான் நீதி வழங்கப்படும் என்கின்ற அடிப்படையிலே தங்களுடைய பொறுப்பை தட்டி கழித்து எல்லா மனுக்களையும் ஒரு நீதிமன்றத்திலே ஒரு விடயத்திலே ஒரு மனுவை ஏற்றுக்கொள்ளுமாறு ஒரு வேட்புமனுவை ஏற்றுக்கொள்ளுமாறு சொன்னால் அது இலங்கையிலே அந்த காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடப்பாடு தேர்தல் ஆணையத்துக்கு இருந்தபோதும் தேர்தல் ஆணையம் அந்த கடப்பாட்டை பின்பற்ற தவறியது நாங்கள் கடிதம் மூலம் தேர்தல் ஆணையத்துக்கு விண்ணப்பித்தோம் கடந்த பதினோராம் திகதி தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் நேரடியாக சென்று விண்ணப்பித்தோம் எங்களுடைய வேட்புமனுக்களும் ஏற்கனவே மேன்முறையீட்டு நீதிமன்றத்தாலே ஏற்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கடிதத்தை நாங்கள் வழங்கியிருந்தோம் ஆனால் அங்கு எங்களுக்கு தேர்தல் ஆணையத்திலே சொல்லப்பட்டது நீங்கள் உடனடியாக சென்று இருபதாம் தேதிக்கு முதல் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு முதல் வழக்கு தாக்கல் செய்யுங்கள் செய்தால் உங்களுக்கான நிவாரணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றதை சொன்னார்கள் நாங்கள் அப்பொழுது நான் ஒரு விடயத்தை கேட்டேன் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் சரி மேல் உச்ச நீதிமன்றத்திலும் சரி நாங்கள் வழக்குகளை தாக்கல் செய்தால் அதற்காக பல லட்சங்களை செலவழிக்க வேண்டிய தேவை இருக்கிறது ஆனால் ஒரு நீதிமன்றத்திலே ஒரு விடயத்திலே தீர்ப்பு வழங்கப்பட்டால் அது இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் பொருத்தமான ஒரு தீர்ப்பாகத்தான் அமையும் ஆகவே மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நீங்கள் நிச்சயமாக எல்லோருக்கும் ஏற்புடையதாக அணுக வேண்டும் என்கின்ற விடயத்தை சொன்ன பொழுது அவர்கள் அதை ஏற்க மறுத்து நீங்கள் வழக்கை தாக்கல் செய்யுங்கள் இருபது இருபதாம் தேதிக்கு முன்னர் வழக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று வழிகாட்டலை எங்களை சொல்லியிருந்தார்கள் நாங்கள் இருபதாம் தேதிக்கு முன்பதாக பதினைந்தாம் தேதியே நாங்கள் எங்களுடைய வழக்குகளை தாக்கல் செய்தோம் ஆனாலும் பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே நேற்றைய தினம் எங்களுடைய வழக்குகள் எடுக்கப்பட்ட பொழுது காலதாமதமாகிவிட்டது என்கின்ற ஆட்சேபணியை இதே தேர்தல் ஆணையம் அங்கு எடுத்தது எங்களுக்கு சொன்ன அதே தேர்தல் ஆணையம் நீங்கள் இருபதாம் தேதிக்கு முன்னர் வழக்கு தாக்கல் செய்யுங்கள் என்று சொன்ன தேர்தல் ஆணையம் தங்களுடைய சட்டத்தரணிகள் சட்டமா ஆதிவர்த்தனைக்கள சட்டத்தரணிகளுக்கு காலதாமதமாகிவிட்டது ஆகவே இதை எதிருங்கள் என்றும் ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறார் ஆகவே ஜனநாயகத்தை எள்ளி நகையாடி கேலி கூத்தாடி புதைகுழி தோண்டி புதைத்து இந்த தேர்தல் வரலாற்றிலே நடக்கிறது நான் நினைக்கின்றேன் எனக்கு இந்த தே இலங்கையினுடைய தேர்தல் வரலாறுகளை தெரிந்த வகையில் இலங்கையில் நடக்கின்ற மிக மோசமான ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கிய ஜனநாயகத்தை படுகொலியில் புதைகுழி தோண்டி புதைத்த ஒரு தேர்தலாக வரலாற்றிலே இந்த தேர்தல் அமைகிறது ஆட்சி மாற்றம் முறைமை மாற்றத்தை கொண்டு வரும் சிஸ்டத்தை சேஞ்ச் என்றார்கள் ஆனால் இப்பொழுது நன்றாகவே சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நாட்டிலே இது நாங்கள் ஏற்கனவே நான் பல தடவைகளிலே கூறியிருக்கிறேன் ஜேவிபியினுடைய ஆட்சி இலங்கை தீவிலே ஜனநாயகத்தை படுகுழி தோ படுகுழியில் புதைக்கும் புதைகுழி தோண்டி புதைக்கும் இடதுசாரி ஆட்சியை கொண்டு வருவதாக கூறி இலங்கையை மீண்டும் ஒரு காட்டு யுகத்துக்குள் கொண்டு போகின்ற நடவடிக்கையில் ஜேவிபி ஈடுபடும் என்கிற விடயத்தை நானும் பலருக்கும் பல தடவைகள் சொல்லியிருந்தேன் ஏனென்றால் இடதுசாரிகளுக்கும் ஜனநாயகத்துக்கும் உலகத்திலே தொடர்புகள் இருப்பதாக நான் அறியவில்லை ஜேவிபியினுடைய பின்புலமாக முன்னர் கருதப்பட்ட சீனாவாக இருக்கலாம் அல்லது அவர்களுடைய கோட்பாடுகளாக இருக்கக்கூடிய மார்க்சிசம் மார்க்சிசம்சமாக இருக்கலாம் எல்லாம் பின்பற்றப்படுகின்ற நாடுகளை நீங்கள் பாருங்கள் சீனாவை பார்த்தால் அங்கு ஜனநாயகம் என்றால் என்ன விலை என்று கேட்கின்ற நிலைமை அங்கு ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்க முடியும் அதேபோன்றுதான் போன்றுதான் ரஷ்யாவிலும் அங்கு தேர்தல்கள் ஜனநாயகம் என்பது கிடையாது அங்கு ஒப்புக்காக தேர்தலை வைத்து புடினை ஆட்சியிலே தொடர்ந்து வைத்திருக்கின்ற நடவடிக்கைகள் தான் ரஷ்யாவிலே இருக்கிறது அதே போன்று கியூபாவிலும் இடதுசாரித்துவம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஜனநாயகம் இருப்பது கிடையாது இவர்களுடைய வழிகாட்டிகள் என்று தங்களை சொல்லுகின்ற மார்க்சிசம் லெனினிசம் இருக்கக்கூடிய க நாடுகளிலே இருக்கின்ற நிலைமையை மிக மோசமான ஜனநாயக மீறல்களை இந்த நாடு இனிவரும் காலத்திலே காணுவதற்கு இருக்கிறது எதிர்வருங்காலம் ஜனநாயகத்துக்கு சாவுமணி அடிக்கிற காலமாக போகிறது இது தேர்தல் இருக்கின்ற சட்டத்திலேயே தேர்தல் திணைக்களத்தை பிழையாக வழி நடத்தி அல்லது தேர்தல் திணைக்களத்தின் ஊடாக இந்த ஜனநாயகத்துக்கு முதல் கட்டமாக சாவுமணி அடிக்கப்பட்டிருக்கிறது இனிவரும் காலங்களிலே பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தொன்பது ஆசனங்களை வைத்து சட்டங்களையும் மாற்றி தேர்தல்களை இல்லாமல் செய்கின்ற அபாயகரமான சூழலும் ஏற்படும் ஆகவே இந்த தேர்தலிலே வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய அனைத்து இலங்கையர்களும் இலங்கை தீவிலே வாழுகின்ற நபர்களும் இந்த ஜேவிபியை தோற்கடிக்கின்ற விதமாக ஜனநாயகத்தை நேசிக்கின்ற தரப்புகள் ஜனநாயகம் இங்கே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற தரப்புகள் இந்த ஜேவிபியை துரத்துவதற்காக இந்த தேர்தலை சரியாக பயன்படுத்த வேண்டும் ஏனென்றால் நாங்கள் ஊழல் அல்லது விலைவாசியேற்றம் என்று காரணங்களை கூறிக்கொண்டு வந்து ஜனநாயகத்தையே தோண்டி புதைக்கின்ற ஒரு தரப்பை கொண்டு வந்து ஆட்சியில் இருத்திவிட்டு ஊழலும் இல்லாமல் போகவும் இல்லை பொருளாதாரம் மீற்றும் நடைபெறவில்லை என்கின்ற ஒரு இக்கட்டான நிலைமைக்குள் நாடு வந்து சிக்கியிருக்கிறது ஆகவே நான் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை உரிமையோடும் அன்போடும் கேட்கின்றேன் இந்த ஜேவிபி என்கின்ற என்பிபி எனிவரும் காலங்களிலே இந்த மண்ணிலே வேறு ஊன்ற விடாது தடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்திலே ஜனநாயகத்தை விரும்புகின்ற ஒவ்வொருவரும் பொறுப்போடு சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக நாங்கள் இந்த காலகட்டத்தை பார்க்கின்றோம் எங்களை பொறுத்த மட்டிலே எங்களுடைய மாநகர சபை என்பது எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு சபையாக இருந்தது நாங்கள் கடந்த காலத்தில் மிகச் சிறப்பாக மாநகர சபையை ஆட்சி செய்தோம் எங்களுடைய வேட்புமனுவை சதி மூலமாக சதியோ விதியோ தெரியாது நிராகரித்து எங்களை எங்களுடைய ஜனநாயக உரிமையையும் அடிப்படை உரிமையையும் மீறி மீறி இருக்கிறது எங்களுடைய கட்சியினுடையது மட்டுமல்ல மாநகர சபைக்குள்ளும் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய உரிமையும் அவர்களுடைய உரிமையும் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஒரு விடயத்தை நாங்கள் உறுதியாகச் சொல்லுகிறோம் மாநகர சபையிலே எவ்வாறு எங்களுடைய ஆதரவாளர்கள் தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டுமென்று வழிகாட்டலை நாங்கள் விரைவாக விடுப்போம் தற்போதைய வரைக்கும் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டிலே மிக தெளிவாக இருக்கிறோம் ஜேவிபி என்பிபிஐ இந்த மண்ணிலிருந்து துரத்த வேண்டும் தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்புகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் எங்களுடைய தரப்பு யாழ்ப்பாணத்திலேயும் சரி வவுனியாவிலும் சரி மன்னாரிலும் சரி நாங்கள் போட்டியிடுகின்றோம் நாங்கள் போட்டியிடுகின்ற அனைத்து சபைகளிலும் எங்களுடைய மான் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு தமிழ் மக்களை நாங்கள் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம் எங்களுடைய கட்சி ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்காகவும் உள்ளூராட்சி மன்றங்களிலே நல்லாட்சியை ஏற்படுத்துவதற்காகவும் ஊழலை ஒழிப்பதற்காகவும் துரித அதிலே உள்ளூராட்சி மன்றங்களை அபிவிருத்தி செய்வதற்காகவும் நாங்கள் கடந்த காலங்களிலே மாநகர சபையையும் நல்லூர் பிரதேச சபையையும் ஆட்சி செய்தது போன்று ஏனைய சபைகளையும் நாங்கள் ஆட்சி செய்வோம் என்கின்ற உத்தரவாதத்தை நாங்கள் வழங்குகின்றோம் அந்த காரணங்களுக்காக எங்களுடைய வேட்பாளர்களுக்கு இளமையான துடிப்பான நேர்மையான இளைஞர்களை நாங்கள் எங்களுடைய வேட்பாளர் பட்டியலிலே இணைத்திருக்கிறோம் ஒவ்வொரு சபைகளிலும் ஆகவே யாழ்ப்பாணத்திலே தமிழ் மக்கள் கூட்டணி மான் சின்னத்திலே போட்டியிடுகின்ற அனைத்து சபைகளிலும் தமிழ் மக்கள் எங்களுக்கு ஏகோபித்த தெரி ஆதரவை வழங்க வேண்டும் என்று நாங்கள் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம் ஏனென்றால் தமிழ் மக்கள் கூட்டணியை அழித்தொழிக்கின்ற இல்லாமல் செய்கின்ற சதி நடவடிக்கை நடக்கிறது அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை இந்த சதி நடவடிக்கைகளுக்குள் சிக்குண்டு நாங்கள் துவண்டு விடப் போவதும் இல்லை நாங்கள் மிக உறுதியாக சொல்லுகிறோம் நாங்கள் எங்களுக்கு எதிரான தடைகளை உடைத்து நாங்கள் எதிர்வரும் சீறிப் பாய்வதற்காக நாங்கள் தயாராகத்தான் இருக்கின்றோம் எங்களை தடுத்தால் நாங்கள் பல அடி தாண்டி பாய்வோம் அது எங்களுடைய வளமையான பாணி ஆகவே எங்களை சீண்டி விட்டிருக்கிறார்கள் தமிழ் மக்கள் கூட்டணியினை சீண்டி விட்டிருக்கிறார்கள் நாங்கள் நிச்சயமாக அதற்கான பதிலடியை ஏனைய சபைகளிலே நாங்கள் கொடுப்போம் நாங்கள் ஏனைய சபைகளிலே மிக காத்திரமான ஆட்சியை செய்வதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் குறிப்பாக நல்லூர் பிரதேச சபையை நாங்கள் மீண்டும் கைப்பற்றுவதற்கான முயற்சியிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம் வலுவாக நாங்கள் நம்புகிறோம் நல்லூர் பிரதேச சபை எங்களுடைய வசம் வெறும் தமிழ் மக்கள் எங்களுக்கான பூரணமான ஒத்துழைப்பை தருவார்கள் அதே போன்று காரநகர் பிரதேச சபையையும் நாங்கள் கைப்பற்றுவதற்கான முழு மூச்சான நடவடிக்கை நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம் இந்த இரண்டு பிரதேசங்களையும் நாங்கள் ஆட்சி செய்வதற்கு முழுமையாக தயாராகிவிட்டோம் ஏனைய சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவதற்கான முயற்சியை நாங்கள் முழு முழுவீச்சிலேயே எடுப்பதற்கு தயாராக கொண்டிருக்கிறோம் ஆகவே எங்களை பெருவெற்றி செய்ய அடைய செய்ய வேண்டும் என்று நாங்கள் தமிழ் மக்களிடம் உரிமையோடு வேண்டுகின்றோம் எங்களுடைய தரப்பினுடைய இடிப்பு என்பது இன்று தென்னிலங்கை சக்திகளுக்கு ஆப்பாக அல்லது ஒரு விருப்பமில்லாத அல்லது கசப்பான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது இதற்கான பதிலடியை தமிழ் மக்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வழங்க வேண்டும் என்று நான் அன்போடும் உரிமையோடும் எங்களுடைய மக்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன் மாநகர சபையிலே நாங்கள் செய்த அந்த இரண்டு கால ஆட்சியை ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஊடாகவும் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் எங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டிலும் நேரடி வழிநடத்தலிலும் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களையும் நாங்கள் வழிநடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்களுக்கு நாங்கள் வேண்டுகோளாக சொல்லிக்கொள்ளுகின்றோம் யாழ்ப்பாண மாநகர சபையை பொறுத்த தமிழ் தேசியம் பேசுகின்ற ஏனைய கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சி தங்களுக்காக நாங்கள் வாக்களிக்க வேண்டுமென்று தங்களுக்கு ஆதரவை தெரிவிக்க வேண்டுமென்று கோருகின்ற கோருமாக இருந்தால் அவர்களோடு ஏதேனும் ஒரு புரிந்துணர்வுக்கு நாங்கள் செல்ல முடியுமாக இருந்தால் நாங்கள் அது தொடர்பாகவும் பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் தமிழ் தேசிய கட்சிகளோடு நாங்கள் அது தொடர்பாக பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டிருக்கிறோம் மாநகர சபையிலே ஏதேனும் ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையின் அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய ஆதரவை குறித்து ஒரு கட்சிக்கு தெரிவிப்பது தொடர்பாகவும் நாங்கள் பரிசீலித்து கொண்டிருக்கிறோம் இல்லாத விடத்து நாங்கள் என்பிபியை தோற்படைப்பதற்காகவும் தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்துவதற்காகவும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காகவும் எங்களுடைய வாக்காளர்களை வாக்களிக்குமாறு நாங்கள் உரிய வழிகாட்டல்களை நாங்கள் அவர்களுக்கு வழங்குவோம் இந்த சந்தர்ப்பத்திலே நான் இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும் எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் திரு சி வி விக்னேஸ்வரையா அவர்களை உங்களுக்கு தெரியும் அவர் தன்னுடைய வயதான காலத்திலும் முதுமையான காலத்திலும் இந்த வழக்கு நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்த பொழுது தன்னுடைய பரிபூரணமான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் அவர்களுக்கு நல்கினார் வழிகாட்டல்களையும் நல்கினார் தன்னுடைய இயலாமையில் கூட எந்த நேரமும் எங்களுக்கு இந்த வழக்கு நடவடிக்கைகள் தொடர்பான வழிகாட்டல்களையும் ஆதரவையும் தன்னுடைய நேரடியான பங்கு பெற்றல்களையும் இந்த வழக்கு நடவடிக்கைகளிலே எங்களுக்கு தந்திருந்தார் உண்மையிலேயே நாங்கள் அவருக்கு விக்னேஸ்வரன் ஐயாவுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கின்றோம் அவருக்கு எங்களுடைய முழுமையான நன்றிகளை நான் இந்த சந்தர்ப்பத்திலே ஐயாவுக்கு சொல்கிறேன் யார் அவரை பற்றி என்ன கருத்துக்களை கூறினாலும் அதை பற்றி நான் கவலைப்படப் போவதில்லை ஏனென்றால் அவரை மிக அருகிலே நாங்கள் பார்க்கின்ற எங்களுக்கு தெரியும் அவருடைய உண்மையான நேர்மையான முகம் ஆகவே நாங்கள் அதற்காக வெளியிலே இருக்கின்றவர்கள் என்ன கூறுவார்கள் என்பதற்காக நாங்கள் எந்த கவலையும் அடையப் போவதில்லை ஆனால் உண்மையிலேயே எங்களுடைய மாநகர சபையினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட பொழுது நான் அதை விக்னேஸ்வரனையாவுக்கு எடுத்துச் சொன்ன பொழுது அவர் இங்கிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தார் அவருடைய இக்கட்டான மருத்துவ நிலைமையில் கூட நோய்வாய்களுக்கு மத்தியில் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பகுதியில் நேரடியாக இங்கே வந்து தங்கி நின்று எங்களுக்கான வழிகாட்டல்களையும் எங்களுக்கான ஆதரவுகளையும் செயற்பாடுகளையும் செய்திருந்தவர் ஐயா அவர் மீண்டும் கொழும்பு சென்று கொண்டிருந்த பொழுது அனுராதபுரத்திலே அவருடைய வாகனம் சிக்கி வாகனம் கா டயர் பழுதடைந்து மூன்று மணி நேரமாக வீதியிலே நிற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தது அந்த நிலைமையிலும் கூட உடனடியாக இந்த எங்களுடைய வேட்புமனு நிராகரிப்புக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் எங்களை வலியுறுத்தி உடனடியாக சட்டத்தரணிகளோடு நேரடியாக அவரே தொடர்பு கொண்டு இந்த வழக்கு நடவடிக்கைகளுக்கான முழுமையான வேலை திட்டங்களையும் அவர் செய்திருந்தார் அதற்காக ஐயாவுக்கு நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்து கொள்கின்றேன்